ஆலங்குளத்தில் பேரூர் திமுக இளைஞரணி சார்பில் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் பேரூர் திமுக இளைஞரணி சார்பில் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் பேரூர் திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்பலர் செல்லத்துரை, ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜா, ஆலடி எழில்வாணன், ஆலங்குளம் நகர அவைத்தலைவர் எம் எம் ஜோசப், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வக்கீல் சிவகுமார், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதி நெப்போலியன் என்ற சாமுவேல் ராஜா, ஆலங்குளம் நகர வர்த்தகர் அணி ஜி எஸ் செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் மூர்த்தி, வெல்டிங் மாரியப்பன், இளம் பேச்சாளர் சாகுல் ஹமீத் ஆகியோர் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி பேசினர். இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் பொன்செல்வன், ஜே கே ரமேஷ், ஆலங்குளம் தகவல் தொழில்நுட்ப அணி பிரபாகரன், கிளை செயலாளர் சாலமோன், கராத்தே கோபி, மார்க்கெட் ஜெயபாலன், ஜாகீர் ஹுசேன், முருகையா, மகளிரணி களஞ்சியம் அன்னக்கிளி, பேரூர் இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சிவமணிகண்டன், சங்கர், கபிலன், முருகன், இசக்கிமுத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் பேரூர் செயலாளர் வக்கீல் நெல்சன், இளைஞரணி அமைப்பாளர் யாபேஸ் பிரேம்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.